என்ன வந்து அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் தொடர்பு கொண்டு பேசினார்.
மே 17.
அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி, 10 நாளைக்கு முன்னாடி அந்த காலகட்டத்தில்.
சரி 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 சரி.
அப்ப அவர் பேசும்போது பக்கத்துல சேரலாதன் சொல்லிட்டு சத்தியமூர்த்தி அவருடைய உயர் பெயர் சேரலாதன்கிறது புனை பெயர். அவர் தான் முதல்ல என்னுடைய தொலைபேசியில் வந்து என்கிட்ட பேசுறார். பேசி முடிச்ச உடனே அவர் சொல்றார், தமிழ்நாட்டில் இந்த வார்த்தை சொல், தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவனுக்கு எவனுக்குமே மண்டையில மூளை இல்லையா, என்ன அரசியல் பண்றாங்க, நீங்க இந்திரா காந்தியை திட்ட திட்ட, அதாவது இந்திரா காங்கிரஸை திட்ட திட்ட மேலும் மேலும் 10 குண்டு கொத்து குண்டு மேல விழுந்துகிட்டே இருக்கு.
சோனியா,
மத்திய அரசாங்கத்தை திட்ட சொல்லி நாங்க சொன்னோமா, என்ன நீங்க அரசியல் பண்றீங்க, யார் உங்களை திட்ட சொல்றது? அது மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய தயவு இல்லாம இந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியாது, இருக்கிறவன் எவனுக்குமே அங்க மண்டையில மூளையே இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டார் சேரலாதன். இதை நான் சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க, அவங்களுடைய உணர்வு எப்படி இருக்குன்னு கேளுங்க.
நீங்களும் சேர்ந்து தானே திட்டினீர்கள் அந்த டயத்துல?
அதுக்கு அடுத்து அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் என்ற தொலைபேசியில் வரார். தம்பி, தலைவர்கிட்ட நாங்க பேசிட்டோம், நீங்க வந்து இந்த கூட்டணியில் இருக்கிறத பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு போகணும், உங்க குரல் ஈழத்துக்காக அங்க ஒலிக்கணும், அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அதுவா இதுவாங்கிறது பிரச்சனை இல்லை. இது வந்து நடேசன் சொன்னதுதான்.